வணக்கம் நண்பர்களே, நமது Bomdila Vaasigal சேனலில் தினம் தினம் 40 திருக்குறளும் அதன் விளக்கமும் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு அறிவை வளர்த்து விடுங்கள்.
குறள் 921. உட்கப்படார் ஒளியிழப்பர் எஞ்ஞான்றும் கட்காதல் கொண்டொழுகு வார். உரை: கள்ளின் மேல் விருப்பம் கொண்டு நடப்பவர் எக்காலத்திலும் பகைவரால் அஞ்சப்படார், தமக்கு உள்ள புகழையும் இழந்து விடுவார். குறள் 922. உண்ணற்க கள்ளை உணிலுண்க சான்றோரான் எண்ணப்படவேண்டா தார். உரை: கள்ளை உண்ணக்கூடாது, சான்றோரால் நன்கு எண்ணப்படுவதை விரும்பாதவர் கள்ளை உண்ண வேண்டுமானால் உண்ணலாம். குறள் 923. ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதால் என்மற்றுச் சான்றோர் முகத்துக் களி. உரை: பெற்றதாயின் முகத்திலும் கள்ளுண்டு மயங்குதல் துன்பம் தருவதாகும், அப்படியானால் குற்றம் கடியும் இயல்புடைய சான்றோரின் முகத்தில் அது என்னவாகும். குறள் 924. நாணென்னும் நல்லாள் புறங்கொடுக்கும் கள்ளென்னும் பேணாப் பெருங்குற்றத் தார்க்கு. உரை: நாணம் என்று சொல்லப்படும் நல்லவள், கள் என்று சொல்லப்படும் விரும்பத்தக்காத பெருங்குற்றம் உடையவர்க்கு எதிரே நிற்காமல் செய்வாள். குறள் 925. கையறி யாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய்யறி யாமை கொளல். உரை: விளைபொருள் கொடுத்து கள்ளுண்டு தன் உடம்பை தான் அறியாத நிலையை மேற்கொள்ளுதல், செய்வது இன்னதென்று அறியாத அறியாமை உடையதாகும். குறள் 926. துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண் பவர். உரை: உறங்கினவர் இறந்தவரை விட வேறுபட்டவர் அல்லர், அவ்வாறே கள்ளுண்பவரும் அறிவுமயங்குதலால் நஞ்சு உண்பவரே ஆவர். குறள் 927. உள்ளொற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கள்ளொற்றிக் கண்சாய்பவர். உரை: கள்ளை மறைந்திருந்து குடித்து அறிவு மயங்குபவர், உள்ளூரில் வாழ்கின்றவரால் உள்ளான செய்திகள் ஆராயப்பட்டு எந்நாளும் சிரிக்கப்படும். குறள் 928. களித்தறியேன் என்பது கைவிடுக நெஞ்சத் தொளித்ததூஉம் ஆங்கே மிகும். உரை: கள்ளுண்பவன் யான் ஒருபோதும் கள்ளுண்டறியேன் என்று சொல்வதை விட வேண்டும், நெஞ்சில் ஒளிந்திருந்த குற்றமும் கள்ளுண்டபோதே வெளிப்படும். குறள் 929. களித்தானை காரணம் காட்டுதல் கீழ்நீர்க் குளித்தானை தீத்துரி அற்று. உரை: கள்ளுண்டு மயங்கினவனை காரணம் காட்டி தெளிவித்தல், நீரின் கீழ் மூழ்கின ஒருவனை தீவிளக்கு கொண்டு தேடினாற் போன்றது. குறள் 930. கள்ளுண்ணாப் போழ்திற் களித்தானை காணுங்கால் உள்ளான்கொல் உண்டதன் சோர்வு. உரை: ஒருவன் தான் கள் உண்ணாத போது கள்ளுண்டு மயங்கினவளைக் காணுமிடத்தில் உண்டு மயங்குவதால் வரும் சோர்வை நினைக்கமாட்டானோ. குறள் 931. வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதூஉம் தூண்டிற்பொன் மீன்விழுங்கி அற்று. உரை: வெற்றியை பெறுவதாலும் சூதாட்டத்தை விரும்பக்கூடாது, வென்ற வெற்றியும் தூண்டில் இரும்பை இரை என்று மயங்கி மீன் விழுங்கினாற் போன்றது. குறள் 932. ஒன்றெய்தி நூறிழக்கும் சூதர்க்கும் உண்டாங்கொல் நன்றெய்தி வாழ்வதோர் ஆறு. உரை: ஒரு பொருள் பெற்று 100 மடங்கு பொருளை இழந்து விடும் சூதாட்டிகளுக்கும், நன்மை பெற்று வாழும் ஒரு வழி உண்டோ?
குறள் 933. உருளாயம் ஓவாது கூறிப் பொருளாயம் போய் புறமே படும். உரை ஒருவன் உருளுகின்ற கருவியால் வரும் ஒரு பொருளை இடைவிடாமல் கூறி சூதாட்டினால் பொருள் வருவாய் அவனை விட்டு நீங்கி பகைவரிடத்தில் சேரும். குறள் 934. சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவதொன்றில். உரை ஒருவனுக்கு துன்பம் பலவற்றையும் உண்டாக்கி அவனுடைய புகழை கெடுக்கின்ற சூதை போல் வறுமை தருவது வேறொன்றும் இல்லை. குறள் 935. கவரும் கழகமும் கையும் தருக்கி இவரியார் இல்லாகியார். உரை சூதாடு கருவியும் ஆடும் இடமும் கைத்திறமையும் மதித்து கைவிடாதவர் எல்லா பொருள் உடையவராக இருந்தும் இல்லாதவர் ஆகிவிடுவார். குறள் 936. அகடாரார் அல்லல் உழப்பர்சூ தென்னும் முகடியான் மூடப்பட்டார். உரை சூது என்று சொல்லப்படும் மூதேவியால் விழுங்கப்பட்டவர் வயிறு நிறைய உணவும் உண்ணாதவராகி பல துன்பப்பட்டு வருந்துவர். குறள் 937. பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்துக் காலை புகின். உரை சூதாடுமிடத்தில் ஒருவனுடைய காலம் கழியுமானால் அது அவனுடைய பழைமையாய் வந்த செல்வத்தையும் இயல்பான நட்பண்பையும் கெடுக்கும். குறள் 938. பொருள் கெடுத்துப் பொய்மேற்கொளியை அருள்கெடு தள்ளல் உழப்பிக்கும் சூது. உரை சூது உள்ள பொருளை அழித்து பொய்யை மேற்கொள்ளச் செய்து அருளையும் கெடுத்து பலவகையிலும் துன்பமுற்று வருந்தச் செய்யும். குறள் 939. உடை செல்வம் ஊனொளி கல்வியென் றைந்தும் அடையாவாம் ஆயங்கொளின். உரை சூதாடுதலை ஒருவன் மேற்கொண்டால் புகழ், கல்வி, செல்வம், உணவு, உடை ஆகிய ஐந்தும் அவனைச் சேராமல் ஒதுங்கும். குறள் 940. இழத்தோட்டுவும் காதலிக்கும் சூதே போல் துன்பம் உழத்தோட்டுவும் காதற் றுயிர். உரை பொருள் வைத்து இழக்க இழக்க மேன்மேலும் விருப்பத்தை வளர்க்கும் சூதாட்டம் போல் உடல் துன்பப்பட்டு வருந்த வருந்த உயிர் மேன்மேலும் காதல் உடையதாகும். குறள் 941. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று. உரை மருத்துவ நூலோர் வாதம் பித்தம் சிலேத்துமம் என எண்ணிய மூன்று அளவுக்கு மிகுந்தாலும் குறைந்தாலும் நோய் உண்டாகும். குறள் 942. மருந்தென வேண்டாவாம் யாக்கை கருந்திய தற்றது போற்றி உணின். உரை முன் உண்ட உணவு செரித்த தன்மை ஆராய்ந்து போற்றிய பிறகு தக்க அளவு உண்டால் உடம்பிற்கு மருந்து என ஒன்று வேண்டியதில்லை. குறள் 943. அற்றால் அளவரின் துண்க அஃதுடம்பு பொர்றான் நெடிதுய்க்கும் ஆறு. உரை முன் உண்ட உணவு செரித்துவிட்டால் பின் வேண்டிய அளவு அறிந்து உண்ண வேண்டும், அதுவே உடம்பு பெற்றவன் அதை நெடுங்காலம் செலுத்தும் வழியாகும். குறள் 944. அற்ற தறிந்து கடைப்பிடித்து மாறல்ல துய்க்க துவர பசித்து. உரை முன் உண்ட உணவு செரித்த தன்மையை அறிந்து மாறுபாடில்லாத உணவுகளை கடைபிடித்து அவற்றையும் பசித்த பிறகு உண்ண வேண்டும். குறள் 945. மாறுபாட்டில்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாட்டில்லை உயிர்க்கு. உரை மாறுபாடில்லாதா உணவை அளவு மீறாமல் மறுத்து அளவோடு உண்டால் உயிர் உடம்பில் வாழ்வதற்கு இடையூறான நோய் இல்லை.
குறள் 946. இழிவரின் துன்பான்கண் இன்பம்போல் நிற்கும் கழிபேர் இறையான்கண் நோய். உரை குறைந்த அளவு இன்னதென்று அறிந்து உண்பவனிடத்தில் இன்பம் நிலைநிற்பது போல மிகப்பெரிதும் உண்பவனிடத்தில் நோய் நிற்கும். குறள் 947. தீயளவன்றித் தெரியான் பெரிதுண்ணின் நோயளவின்றிப் படும். உரை பசித்தீயின் அளவின் படி அல்லாமல் அதை ஆராயாமல் மிகுதியாக உண்டால் அதனால் நோய்கள் அளவில்லாமல் ஏற்பட்டு விடும். குறள் 948. நோய் நாட்டி நோய் முதல் நாடி அதுதணிக்கும் வாய்நாட்டி வாய்ப்பச் செயல். உரை நோய் இன்னதென்று ஆராய்ந்து நோயின் காரணம் ஆராய்ந்து அதை தணிக்கும் வழியையும் ஆராய்ந்து உடலுக்கு பொருந்தும் படியாகச் செய்ய வேண்டும். குறள் 949. உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதிச் செயல். உரை மருத்துவ நூலை கற்றவன் நோயுற்றவனுடைய வயது முதலியவற்றையும் நோயின் அளவையும் காலத்தையும் ஆராய்ந்து செய்ய வேண்டும். குறள் 950. உற்றவன் தீர்ப்பான் மருந்துழைச் செல்வானென் றப்பானாற் கூற்றே மருந்து. உரை நோயுற்றவன், நோய் தீர்க்கும் மருத்துவன், மருந்து, மருந்தை அங்கிருந்து கொடுப்பவன் என்று மருத்துவ முறை அந்த நான்கு வகை பாகுபாடு உடையது. குறள் 951. இற்பிறந்தார் கண்ணல்ல தில்லை இயல்பாகச் செப்பமும் நாணும் ஒருங்கு. உரை நடுவு நிமையும் நாணமும் உயர்குடியில் பிறந்தவனிடத்தில் அல்லாமல் மற்றவரிடத்தில் இயல்பாக ஒரு சேர அமைவதில்லை. குறள் 952. ஒழுக்கமும் வாய்மையும் நாணுமிம் மூன்றும் இழுக்கார் குடிப்பிறந் தார். உரை உயர் குடியில் பிறந்தவர் ஒழுக்கமும் வாய்மையும் நாணமும் ஆகிய இம்மூன்றிலிருந்தும் வழுவாமல் இயல்பாகவே நன்னெறியில் வாழ்வர். குறள் 953. நகையீகை அன்சொல் இகழாமை நான்கும் வகையென்ப வாய்மை குடிக்கு. உரை உண்மையான உயர்குடியில் பிறந்தவர்க்கு முகமலர்ச்சி, ஈகை, இனிய சொல், பிறரை இகழ்ந்து கூறாமை ஆகிய நான்கும் நல்ல பண்புகள் என்பர். குறள் 954. அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். உரை பல கோடி பொருளை பெறுவதாக இருந்தாலும் உயர்குடியில் பிறந்தவர் தம் குடியின் சிறப்பு குன்றுவதற்கு காரணமான குற்றங்களைச் செய்வதில்லை. குறள் 955. வழங்குவ துள்வீழ்ந்த கண்ணும் பழங்குடி பண்பின் தலைப்பிரிதல் இன்று. உரை தாம் பிறர்க்கு கொடுத்துதவும் வன்மை வறுமையால் சுருங்கிய போதிலும் பழம் பெருமை உடைய குடியில் பிறந்தவர் தம் பண்பிலிருந்து நீங்குவதில்லை. குறள் 956. சலம்பற்றிச் சால்பில செய்யார்மா சற்ற குலம்பற்றி வாழ்த்துமென் பார். உரை மாசற்ற குடிப்பண்புடன் வாழ்வோம் என்று கருதி வாழ்வோர் வஞ்சனை கொண்டு தகுதியில்லாதவற்றைச் செய்யமாட்டார்.
குறள் 957. குடிப்பிறந்தார் கண்விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மறுபோல் உயர்ந்து. உரை: உயர் குடியில் பிறந்தவரிடத்தில் உண்டாகும் குற்றம் ஆகாயத்தில் திங்களிடம் காணப்படும் களங்கம்போல் பலரறியத் தோன்றும். குறள் 958. நலத்தின்கண் நாரின்மை தோன்றின் அவனை குலத்தின்கண் ஐயப்படும். உரை: ஒருவனுடைய நல்ல பண்புகளுக்கிடையில் அன்பற்ற தன்மை காணப்பட்டால் அவனை அவனுடைய குடிப்பிறப்பு பற்றி ஐயப்பட நேரும். குறள் 959. நிலத்திற் கிடந்தமை கால்காட்டும் காட்டும் குலத்திற் பிறந்தார்வாய்ச் சொல். உரை: இன்ன நிலத்தில் இருந்து முளைத்தது என்பதை முளை காட்டும், அதுபோல் குடியிற் பிறந்தவரின் வாய்ச்சொல் அவருடைய குடிப்பிறப்பைக் காட்டும். குறள் 960. நலம் வேண்டின் நாணுடைமை வேண்டும் குலம் வேண்டின் வேண்டுக யார்க்கும் பணிவு. உரை: ஒருவனுக்கு நன்மை வேண்டுமானால் நாணம் உடையவனாக வேண்டும், குடியின் உயர்வு வேண்டுமானால் எல்லோரிடத்தும் பணிவு வேண்டும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.